அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரொம்ப முக்கியமான PGTRB notification வழி வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதுகலை ஆசிரியர் உடல் கல்வி இயக்குனர் நிலை 1 மற்றும் கணினி பயிற்சி நிலை 1 ஆகிய பணியிடங்களுக்கு அறிக்கை எண் 02/2025 ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளம் வெப்சைட் வாயிலாக இன்று 10/7/2025 இன்னைக்கு முதல் அப்ளை பண்ணலாம். அதில் வேக்கன்சி டோட்டலாக 1996 வேக்கன்சி ஓவராலாக கொடுத்துருக்கு. தமிழ் 216, ஆங்கிலத்தில் 197 வேக்கண்ட்டு, கணிதத்தில் 232 வேக்கண்ட்டு, இயற்பியல் 233, வேதியியல் 217, தாவரவியல் 147, விலங்கியல் 131, வணிகவியல் 198, பொருளியல் 169, வரலாறு 68, புவியியல் 15, அரசியல் அறிவியல் 14 வேக்கண்ட்டு, கணினி பயிற்றுவினர் நிலை 1 57 வேக்கண்ட்டு, உடற்கல்வி ஆசிரியர் 102, டோட்டலாக 1996 வேக்கண்ட்டு கொடுத்துருக்கு. அடுத்து இதற்கான சேலரி கொடுத்துருக்காங்க. சேலரி ஸ்டார்டிங் 36,900 முதல் 1,16,600 வரை கொடுத்துருக்காங்க. அடுத்து அப்ளை பண்ணக்குள்ள டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அது என்னைக்கு முதல்னா இன்னைக்கு 10/7/2025 இன்று முதல் 12/8/2025 வரை இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து ஏதாவது எடிட்டு கரெக்ஷன் இருந்தால் 13/8/2025 முதல் 16/8/2025 வரை ஏதாவது கரெக்ஷன் இருந்தால் அது கரெக்ட் பண்ணலாம். இதற்கான எக்ஸாம் 28/9 செப்டம்பர் 28ஆம் தேதி தான் நடைபெறுது. நோட்டிஃபிகேஷன் லிங்க் டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. தேவைப்படுதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக வாசிச்சுட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். நன்றி.